Hello friends, welcome to Lora kitchen. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாங்க. என்னோடய ஸ்டைலில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, தேவையான அளவு வெந்தயம் போட்டு, வெந்தயம் பொரிஞ்சோன்னே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலேயே நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போது நமக்கு குழம்பு வந்து வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்குங்க. அதனால் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு இப்போது வெண்டைக்காய் கூட என்னென்ன பொடி தேவைன்னு ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதே மாதிரி மஞ்சள் தூள் வந்து நமக்கு ஒரு சிட்டிகை போதும், அது சேர்த்தியாச்சு. இப்போ மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டு நல்லா கலரி விட்டுருவோம். இது எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது வெண்டைக்காயிலையும் அந்த ருசி சேர்ந்துருங்க. உங்களுக்கு வளவளப்பு தன்மையும் இருக்காது. அதனால நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 100 கிராம் சின்ன வெங்காயமும் 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேங்க. அதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்ச விழுதில் வெண்டைக்காவோட சேர்த்திட்டேங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலரி வச்சுட்டேன். அதை நான் உங்கள்கிட்ட காட்ட மறந்துட்டேன். இப்போது நாம் சாப்பிட்றதுக்கு ஆம்லேட் சைடில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆம்லேட் போட்டுட்ருக்கோங்க. ஆம்லேட்டையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இப்போது ஒரு ஆம்லேட் போட்டு அதை ரெண்டாக பிரித்து எனக்கு ஒன்று என்னோடய பையனுக்கு ஒன்றுன்னு எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ நான் இருங்க உங்களுக்கு பரிமாறி காட்டுறேன் பிளேட்டில். இப்போ தட்டில் பரிமாறிட்டோங்க. வாங்க நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா
கோவக்காய் பொரியல், ஆம்லேட், வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.